அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் நாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது மே நாலாம் தேதி ஆரம்பித்து மே இருபத்தி எட்டாம் தேதி வரை இருக்கக்கூடிய அக்னி நட்சத்திர காலம். இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் நம்ம என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதான் ஒரு பதிவாக நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே வெயில் வந்து ரொம்ப கொடுமையாக தான் இருக்குது. இன்னும் இந்த அக்னி நட்சத்திரம், கத்திரி வெயில் இப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் இன்னும் எவ்வளோ கொடுமையாக இருக்குமோ அப்படின்னு தெரியல அப்படின்னு இன்றைக்கே நிறைய பேர் வந்து கொஞ்சம் பயத்தோடு தான் இருப்பாங்க. வெளியில் போகிறது, இந்த வேலைகளை எல்லாம் அந்த வெயில் உக்கிரமாக இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம நிச்சயமாக செய்யக்கூடாது. அப்படி நீங்கள் அவசர வேலையாக அல்லது தவிர்க்க முடியாத காரணத்துக்காக நீங்கள் வெளியில் போனாலும் தகுந்த பாதுகாப்பு நடவடிக்கையோடு தான் நீங்கள் போகணும். அதாவது கொடை எடுத்துக்கணும். அதே போல் குடிப்பதற்கு தேவையான குடிநீர் வந்து நீங்கள் கைகளில் உங்கள் பேக்கில் வச்சுக்கணும். அதை மாதிரி பழரசம், மோர், இளநீர் இதெல்லாம் வந்து நீங்கள் குடிச்சிக்கிட்டே இருந்தால் தான் நம்முடைய உடம்புல குறையக்கூடிய நீர் சத்து வந்து ஒரு சமமான அளவில் வந்து இருக்கும். ஏன்னா வே சில பேருக்கெல்லாம் வெளியில் போய் நின்னாலே அப்படியே ஷர்ட்டு ட்ரெஸ் எல்லாம் வந்து அப்படியே நனைஞ்சிடுது. அதனால் வரக்கூடிய இந்த நாட்களில் நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அப்படிங்கிறது முக்கியம். இப்போ இருபத்தேழு நட்சத்திரம் நமக்கு தெரியும். அது என்ன அக்னி நட்சத்திரம் அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. இது வானத்தில் தெரியக்கூடிய அந்த நட்சத்திரம் கிடையாதுங்க. இது சூரியனோட பயணத்தின் போது ஏற்படக்கூடிய சில மாற்றங்களால் நிகழக்கூடியது தான் இந்த அக்னி நட்சத்திரம் அப்படிங்கிறது. இந்த அக்னி நட்சத்திர காலகட்டத்தில் நிறைய கோவில்களில் பண்டிகைகள், விசேஷங்கள் கொண்டாடப்படுவாங்க படுகின்றன. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வெயில் காலத்தில் மக்களுக்கு எந்த விதமான நோய் தொற்று அபாயம் எதுவுமே வரக்கூடாது. ஏன்னா நிறைய அவுட் பிரேக், அந்த டிசீஸ் எல்லாம் அவுட் பிரேக் ஆகிறது இந்த மாதிரி வெயில் ரொம்ப கொடுமையான உச்சத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான். அந்த தாக்குதல் எதுவும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மக்கள் கோவிலில் சென்று இறைவனுக்கு வந்து அபிஷேகம் செய்வது அப்படிங்கிறது வழக்கம். சிவன் கோவில்களில் தாரா அபிஷேகம் அப்படின்னு ஒரு அபிஷேகம் சிவபெருமானுக்கு செய்யப்படும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவரு இருக்கக்கூடிய அந்த சூடு தான் எப்பொழுதுமே சிவபெருமான்னாலே நம்ம வந்து அவர் வந்து கொஞ்சம் சூடாக தான் இருப்பாருன்றதால தான் நம்ம வில்வம்லாம் வச்சு அவரை குளிர்விக்கிறோம். அதனால் அந்த தாரா அபிஷேகம்னா லிங்கத்துக்கு மேலே ஒரு பாத்திரத்திலேருந்து சொட்டு சொட்டா எப்பொழுதும் நீர் வந்து லிங்கத்து மேலே வந்துக்கிட்டே இருக்கும். நார்த் சைட்லாம் இது ரொம்ப பிரபலம். ஆனால் இப்போ வந்து இந்த கோவில்களில், தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோவில்கள்லையும் அந்த தாரா அபிஷேகம் இந்த அக்னி நட்சத்திர நேரத்தில் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் முருகன் இருக்கக்கூடிய இடங்களில் எல்லாம் இந்த கிரிவலம் பண்ணுறது, அதே போல் வந்து தண்ணீரால் அபிஷேகம் பண்ணுறது, அது கழு திருவிழா அப்படின்னு அழைக்கிறாங்க. அதை இருபத்தோரு நாட்கள் வந்து இது நடத்தப்படுது. அதாவது முதல் ஏழு நாட்கள், கடைசி ஏழு நாட்கள் வந்து வெயில் கொஞ்சம் சுமாராக இருக்குமா. ஆனால் அந்த நடுவில் இருக்கிற ஏழு நாட்கள் வந்து போட்டு தாக்கிடுமா. அதனால் அந்த நேரங்கள்லாம் வந்து சின்ன பசங்க, அதுக்கப்புறம் வயசானவங்கெல்லாம் வெளியில் போகவே கூடாது. வீட்டிலே ஏதாவது இன்டோர் கேம்ஸ் மாதிரி நம்ம விளையாடிட்டு இருக்கலாம், அதுதான் பெஸ்ட்டு.
ஸோ முருகனுக்கு வந்து அதை மாதிரிலாம் வந் அந்த கடம்ப வனம்னு சொல்கிறாங்க. அதில் இருக்கக்கூடிய கடம்ப மலர்கள்லாம் பறித்து அவங்களுக்கு வைப்பாங்களாம். அந்த பிரதட்சணம், அந்த கிரிவலம் போகும்போது அதில் இருக்கக்கூடிய மூலிகைகளோட நறுமணம்லாம் நம்ம முகர்ந்தோன்னா அது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த அக்னி நட்சத்திரம் அப்படிங்கிறது ஏன் ஏற்பட்டது அப்படின்னு ஒரு புராண கதையும் இருக்குது. அதாவது அக்னி தேவன் வந்து இந்திரனோட காண்டா வனம் அப்படின்னு ஒரு வனத்தை எரித்ததாக கூறப்படுது. ஸோ அதை தான் வந்து நம்ம அக்னி நட்சத்திரம் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். இந்த அக்னி நட்சத்திரத்தில் நம்ம சில செயல்களை செய்யலாம், சில செயல்களை செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு வழிமுறையெல்லாம் இருக்குது. ஸோ அதை நம்ம இப்போ தெளிவாக பார்த்துடலாம். இன்கேஸ் உங்களுக்கு அதை மாதிரி ஏதாவது இந்த வேலை இந்த காலத்தில் செய்யலாமா அப்படின்னு சந்தேகம் வந்துச்சுன்னா நீங்கள் இந்த பதிவை பார்த்து கிளியர் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க என்னெல்லாம் நம்ம செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். முதல்ல என்ன விஷயங்கள்லாம் நம்ம செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் தினந்தோறும் அபிஷேகம் அப்படிங்கிறது நடக்கும். அந்த அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கி தரலாம். அதாவது அந்த தெய்வங்களை குளிர்விப்பதற்கு அந்த சில பொருட்கள் வந்து அந்த கோவிலில் போய் கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க. இப்போ சிவன் கோவிலுக்கு சில பொருட்கள், அம்பாள் கோவிலுக்கு சில பொருட்கள், முருகர் கோவிலுக்கு அப்படின்னு அபிஷேக பொருட்கள் இருந்தால் நீங்கள் அதை வாங்கி தரலாம். உங்கள் உடம்பை நீங்கள் பராமரித்து கொள்வது அப்படிங்கிறது நல்லது. நிறைய தண்ணீர் அப்படிங்கிறது குடிக்கணும். நீங்கள் நீர்மோராக பருகலாம், இளநீராக பருகலாம், நொங்கு சாப்பிடலாம். இந்த மாதிரி உங்கள் உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு சிலவங்களுக்கு சில பொருள் செட் ஆகும். அதை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது நல்லது. முடிந்தவர்கள் உங்கள் வீட்டுக்கு வெளியில் ஒரு மண்பானையில் தண்ணீர் பிடித்து அதுக்கு மேலே ஒரு டம்ளர் வச்சு வச்சிட்டிங்கன்னா அந்த வழியில் போக வரவங்க அவங்களுடைய தாகத்தை தீர்த்த புண்ணியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நிறைய பேர் தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுத்தாங்கப்பா அவங்க அப்படின்னு சொன்னாலே அது வந்து ஒரு பெரிய விஷயம். நம்ம காசு பணம்லாம் செலவு பண்ண வேணாம். ஒருத்தவங்க வந்து தண்ணி கேட்டு அதை நம்ம கொடுத்தாலே அது வந்து அப் அந்த தாகத்தில் இருக்கிறவங்களுக்கு அது வந்து அமிர்தமாக இருக்கும். அது மாதிரி மோர் தானம் செய்வது அப்படின்னு பல விஷயங்களை நீங்கள் இந்த கோடை காலத்தில் தானம் செய்யலாம். இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீடை முடிஞ்ச வரை சுத்தமாக வச்சுக்கோங்க. சில பேர் வேப்பலெல்லாம் சொருகி வைப்பாங்க, நோய் கிருமிகள்லாம் எதுவும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேப்பிலை சொருகி வைப்பாங்க. குளிக்கிற தண்ணீர்லேயே நிறைய பேர் வெட்டிவேர் பவுடரு, இந்த வேப்பிலை, மஞ்சள் பொடி இதெல்லாம் போட்டு குளிப்பாங்க. ஏன்னா நிறைய அனல் கட்டிகள் இந்த காலத்தில் வரும் அப்படிங்கிறதால நீங்கள் எப்படி உங்கள் உடம்புக்கு செட் ஆகுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் ஏதாவது பொருள், சில பேர் ப பன்னீர் கூட சேர்த்து குளிப்பாங்க. வியர்வை ஸ்மெல்லு இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாக வரும். ஸோ இதெல்லாம் நீங்கள் குறைக்கிறதுக்காக சில விஷயங்களை செய்யலாம். இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடாத சில விஷயங்கள் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் வகுத்து வச்சிருக்கிறாங்க. அது என்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமி பூஜை போடுறது, நிலம் சம்பந்தமான புதுசாக ஏதாவது செய்வது, அல்லது வீடு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு பூஜை போட்டு மாடி கட்ட ஆரம்பிப்பது, இந்த இப்படிப்பட்ட விஷயங்கள் செய்யக்கூடாது. அதை மாதிரி புது பயிர் நடுவது அது பண்ணக்கூடாது.
திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் செய்யக்கூடாது. சீமந்தம் வளைகாப்பு கூட செய்யக்கூடாது. ஆனால் சில பேர் வந்து எங்களுக்கு வேற வழி இல்லை, இதுதான் எங்களுக்கு மாத கணக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதத்துலேயும் செய்யறாங்க. மொட்டை அடிப்பது, காது குத்துறது, இதெல்லாமும் நம்ம இந்த அக்னி நட்சத்திரத்தில் வந்து செய்யாமல் இருப்பது தான் நல்லது. அதே போல் திருமணம் சுப நிகழ்ச்சிகள்லாம் பொதுவாக இந்த காலத்தில் வந்து தவிர்த்துடுவாங்க. ஏன்னா சூரியன் ரொம்ப உக்கிரமாக இருப்பதனால இந்த காலத்தில் ஆரம்பித்தா அது நல்லா இருக்காது அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் முகூர்த்தம் வந்து எங்களுக்கு மே மாதத்தில் வேற இல்லை, எல்லா முகூர்த்தமும் அக்னி நட்சத்திரத்தில் தான் வருது அப்படின்னு சில பேர் வந்து எப்பொழுதும் போல செய்கிறாங்க. அது ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட விருப்பத்தை பொறுத்தது. சரி, இந்த நாட்கள், அதாவது மே நாலுலேருந்து மே இருபத்தெட்டு வரை உள்ள கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நாட்கள் நம்ம சூரிய பகவான் வழிபாடு, சூரிய காயத்ரி மந்திரம் இவையெல்லாம் நம்ம பாராயணம் செய்யலாம். எப்படி சூரிய பகவான் வழிபாடுனா சூரிய நமஸ்காரம் செய்வது காலையில். அதே போலவே நாளையிலிருந்து உங்களுடைய நிலைவாசல்ல ஒரு சின்ன தட்டில் நீங்கள் வந்து கோதுமை தானியங்கள் இருக்குது இல்லை, அதை வந்து ஜஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வச்சிங்கன்னா கூட போதும். அதாவது சூரிய உதயத்தின் நேரத்தில் நீங்கள் வைக்கணும். அதற்கு முன்போ ஒரு ஆறு மணி அளவில் நீங்கள் அங்கே வைக்கணும் நிலைவாசல்ல. சூரிய உதிக்கும் பொழுது அந்த தானியம் அப்படிங்கிறது இருக்கணும். சில பேர் விளக்கு ஏற்றுவாங்க. விளக்கேற்றுறது நல்லது. விளக்கேற்ற முடியாவிட்டாலும் இந்த தானியத்தை நீங்கள் வலது புறமோ அல்லது இடது புறமோ நீங்கள் வையுங்க. மறுநாள் அந்த தானியத்தை பறவைகளுக்கு உணவாக வச்சுட்டு மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் கோதுமையை வச்சு உங்களுடைய நிலைவாசல்ல அவசியம் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்ல பலன் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும்.